கூடாது. அவர்களுக்கு நீங்கள் கடந்த தேர்தலிலே வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். கடந்த தேர்தலில் மட்டும் கிடையாது, கடந்த 3 தேர்தலிலும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள். ஞாபகம் வச்சுக்க நீங்க 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள் அவர்களுக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள் அவர்களுக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள். ஆக 3 தேர்தலிலும் திமுகவுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்தீர்கள் நீங்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன? வெறும் ஏமாற்றம் தான். உங்களுக்கு கிடைத்தது என்ன? தெரு தெருவாக சாராயம், சந்து கடையும், கஞ்சாவும், போதை பொட்டலம், போதை பழக்கம், போதை மாத்திரை, இதுதான் உங்களுக்கு கிடைத்தது. கிடைச்சதெல்லாம் என்ன? 3 தேர்தலில் திமுகவுக்கு வாக்களித்தீர்களே நீங்கள். உங்கள் பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகள் தெருவிலே வெளியிலே நிம்மதியாக சுதந்திரமாக நடமாட முடியுமா? நடக்க முடியுமா? இல்ல. 8 வயது குழந்தை, 4 வயது குழந்தையிலிருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு கிடையாது தமிழ்நாட்டில். ஆனால் நீங்கள் தமிழக மக்கள் 3 தேர்தலிலும் அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். அந்த தவறை தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அந்த தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். 3 தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 39 வெற்றியை கொடுத்தீர்கள். 2000 சட்டமன்ற தேர்தலிலே 2021 சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சிக்கு அவர்களை கொண்டு வந்தீர்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 40 அவர்களுக்கு கொடுத்தீர்களே. என்ன நிலை தமிழ்நாடு இன்னைக்கு? யாராவது சந்தோஷமா இருக்கிறாங்களா? விவசாயிகள் சந்தோஷமா இருக்கிறாங்களா? இன்னைக்கு சென்னையில துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. என்ன, எதுக்கு போராடுறாங்க? துப்புரவு பணியாளர்கள் இல்லை என்றால் சென்னையில சென்னை நாரிடும். அவங்க எதுக்கு போராடுறாங்க? எங்களுக்கு வேலை வேணும் ஐயா, நாங்க 15-20 வருஷமா நாங்க உங்க குப்பையெல்லாம் நாங்க அள்ளணுமே. நான் அங்க போறப்போ, சென்னையில போறப்போ கிட்டத்தட்ட நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நான் இங்க ஊர்ல 2 மணி 3 மணிக்கு நான் பாக்குறப்போ பார்த்தா சுத்தி பெருக்கிட்டு இருப்பாங்க, சுத்தப்படுத்திட்டு இருப்பாங்க. அவங்க சென்னையை பெருக்கி சுத்தம் படுத்தலைன்னா சென்னையில நாங்க நடமாட முடியுமா யாராவது? கிட்டத்தட்ட 5000 பேர் 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் பணியாற்றி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? நீ வீட்டுக்கு போ, முடிஞ்சு போச்சு, உனக்கு வேலை இல்லை. ஆனால் இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய நிலையை அவருடைய பணியை நிரந்தரப்படுத்துவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு அமைச்சர் கூட பேசாம பேச மறுக்கின்ற ஒரு ஆட்சி. அதுலயும் எந்த தொகுதியில தெரியுமா அவங்க அதிகமா இருக்கிறாங்க? முதலமைச்சருடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில தான் அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இது அவர்களுடைய பிரச்சனை மட்டுமில்ல, நம்முடைய பிரச்சனையும் கூட. இப்படி பொய்யான வாக்குறுதியை கொடுத்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதை குறித்துக் கொள்ளுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் அக்காமார்களே, தாய்மார்களே. முக்கியமாக பெண்கள் நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். தெளிவாக இருங்கள், ஏமாறாதீர்கள் பெண்கள். ஏன்னா இவங்க செய்தது உங்களுக்கு சாதாரண துரோகம் கிடையாது, சாதாரண துரோகம் கிடையாது. இன்னைக்கு சமூக நீதி என்று சொன்னாலே இது நம்முடைய விழுப்புரம் மண்ணு தான். ஆனா என்ன பண்ணிட்டாங்க இந்த ஸ்டாலின் அவர்கள்? இதே இடத்துல இப்ப நம்ம போடுறோம்ல கூட்டம், இதே இடத்துல 2019 அன்றைக்கு அப்போ நடந்த இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் இந்த மண்ணில இதே இடத்துல நான் நிக்கிறேன், நின்று பேசுறேன்ல, இதே இடத்துல ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு பேசினார். என்னன்னு, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தனியாக நாங்கள் கொடுப்போம் என்று இந்த மண்ணிலே இதே இடத்துல உறுதி கொடுத்த ஸ்டாலின் அவர்களே, என்ன ஆச்சு உங்க வாக்குறுதி? நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீங்களே, 4.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது.
Alpha.
माँ, मैं ब्राइडल मेकअप के लिए कश्मीर जा रही हूँ, एक दिन में वापस आ जाऊंगी।
இதற்கு என்ன, இந்த கேள்விக்கு என்ன விடை சொல்லுங்கள்? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் வரப்போறது கிடையாது. ஏன் இந்த வன்னியர் சமுதாயத்தை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ வன்மம், அவ்வளோ கோபம் உங்களுக்கு இருக்கு? இது நான் ஜாதி பிரச்சனை கிடையாது, ஏதோ வன்னிய பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. தமிழ்நாட்டிலே பெரும்பான்மை சமூகம் வன்னியர் சமுதாயம். கிட்டத்தட்ட 18 விழுக்காடு தமிழ்நாட்டு மக்களுடைய மக்கள் தொகை. இந்த 18 விழுக்காடு மக்கள் வளர்ந்தால் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும். இதற்காகத்தானே இந்த மண்ணில நாங்க ரத்தம் சிந்தனோம், எங்க தியாகிகள் ரத்தம் சிந்தினா உயிரை நீத்தார்கள். எதுக்கு நீங்க பொய் வாக்குறுதி கொடுக்குறீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகிறது. உங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு முறை நேரிலே சந்தித்து 10 கடிதங்கள் உங்களுக்கு எழுதியிருக்கிறார். எத்தனையோ முறை தொலைபேசியில பேசினாரு. நான் உங்களை 3 முறை உங்களை நேரிலே சந்தித்தேன். எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள், அமைப்பை சார்ந்தவர்கள் 50க்கு மேற்பட்ட முறை அதிகாரிகள், அமைச்சர்களை சந்தித்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்தார்கள்.
உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இன்றைக்கு சரியாக 1232 நாட்கள் ஆகிறது. உச்ச நீதிமன்றம் அதற்கு மேல வேற எதுவும் அங்கு கிடையாது, முறையீடு கிடையாது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, கொடுத்துட்டு போங்க, தாராளமா கொடுங்க. ஆனால் தரவுகளை சேகரித்து அந்த இடஒதுக்கீடை நியாயப்படுத்தி கொடுங்கள், அவ்வளவுதான், நியாயப்படுத்தி கொடுங்கள் சொல்றாங்க. அந்த தரவுகள் எங்க இருக்குது? கம்ப்யூட்டர்ல இருக்கு. இதற்காக தமிழ்நாட்டிலே ஒரு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை ஒன்று அமைத்தார்கள். அது நம்ம அழுத்தம் கொடுத்ததுனாலதான் அமைத்தார்கள். எத்தனை முறை போய் முதலமைச்சர் நான் போய் பார்த்தேன். கடைசியா நான் பார்க்கிறப்போ, நான் 3 முறை பார்த்தேன். அந்த 3வது முறை நான் பார்க்கிறப்போ அன்னைக்கு என் பிறந்தநாள் நினைக்கிறேன், அக்டோபர் 3 9. அன்னைக்கு நான் இப்போ சிவா எல்லாம் எம்எல்ஏ, நம்ம முன்னாள் எம்பிங்க எல்லாம் குழுவா நாங்கள் போனோம். ஒரு 50 பேர் போனோம். அவங்களும் முதலமைச்சர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, இங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அதிகாரிகள் இருக்கிறாங்க, தலைமை செயலாளர் எல்லாமே இருக்கிறாங்க. போய் பார்க்கிறப்போ என்கிட்ட கேட்கிறார் முதலமைச்சர், நான் எதுக்கு வந்தேன்னா ஐயாவுடைய கடிதம் எடுத்துட்டு போயிட்டு எப்படியாவது கொடுத்துங்க, இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிட்டாங்க, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, அது கொடுங்க, நீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்களே அப்படிலாம் சொல்லி கிள்ளி பேசுறப்போ முதலமைச்சர் சொல்றாரு என்கிட்ட, ஏங்க திருப்பி திருப்பி தொந்தரவு பண்றீங்க, அதுதாங்க இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு இதை தாங்கிக்க முடியல. எனக்கு இவ்வளோ முறை பேசியும், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும், இத்தனை முறை அவரை சந்திச்சோம், இவ்வளோ கடிதங்கள், இவ்வளோ தொலைபேசியில பேசி சட்டமன்றத்துக்குள்ள அழுத்தம் கொடுத்து இவ்வளோ நடந்தது, இவர் ஒன்றும் பண்ண தேவையில்லை. முந்தைய ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்துல கொடுத்த இடஒதுக்கீடு அவ்வளவுதான், அதை நியாயப்படுத்தி கொடுக்கணும். இதை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு மூலியமா கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேல யாரும் வழக்கே போட முடியாது. இதற்காக தனியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. உச்சநீதிமன்றம் தீர்ப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு எங்கேயுமே இல்லை. அப்படி சொன்ன உடனே எனக்கு கோபம் வந்துருச்சு. நான் கேட்டேன், முதலமைச்சரை கேட்டேன், எங்க பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு நான் கேட்டேன். உடனே என் பக்கத்துல இருக்கிறவங்களாம் கையை பிடிச்சி, நான் இல்லை விடுங்க, என்ன இல்லை முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க, எதுக்கு எங்களை வந்து இங்க நம்ப வச்சு ஏமாத்துறீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டா அப்புறம் அவர் அதிகாரியை பார்த்தாரு. அதிகாரியை பார்த்தோன்னு அதிகாரி வந்து இல்லை சார், அதுல சார், இது சார், அது சார் என்னமோ சொன்னாரு. இல்லை இவங்களுக்கு வந்து அதிகமாக வருது, 10%, 12%, 13, எங்கன்னு கேட்டேன். காமிங்க, அவங்களால காமிக்க முடியும். உடனே பாலுகிட்ட கேட்டேன், பாலு கொடுங்கன்னா பாலு எடுத்து காமிச்சார். பாருங்க, குரூப் ஏல 5%, 6%, குரூப் பியில் 7%, 8%, குரூப் சியில் 9%, 10%, குரூப் டியில் 11%. குரூப் டினா என்ன? அந்த கிளர்க்கு வேலை, இந்த பிளம்பர் வேலை, அதெல்லாம். உடனே வந்து 11% வருது.
நான் கேட்டேன், அதுல என்ன? சரி, நீங்க சொன்னீங்க, நான் இப்படியே சொன்னேன், சரி 11% சொல்றீங்க, நாங்க கேட்கறது 10.5 தான் கேட்கிறோம், எங்களுக்கு 10.5 கொடுத்துட்டு போங்க. 11% குரூப் டில மட்டும். குரூப் ஏன்னா என்ன வேலை தெரியுமா? DSP, deputy collector, district judge. ஒரு டிஎஸ்பி என்ன ஆவாரு? டிஜிபியா வருவார். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன ஆவாரு? சீஃப் செக்ரட்டரியா வரலாம். ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் என்ன வரலாம்? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா வரலாம். ஆனா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், 109 காவல்துறை உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு விழுப்புரத்துல பேசினேன்ல, 109 பேர் உயர் அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, இந்த லெவல்ல 109 பேர்ல எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள்? ஒருத்தர் தான், ஒருத்தர் தான். அப்போ என்ன நீங்க சமூக நீதி கொடுத்துட்டீங்கயா இந்த மக்களுக்கு? என்ன கொடுத்துட்டீங்க? இதை தான் நாங்க கேட்கிறோம். இப்படி பொய்ய சொல்லி அப்புறம் நான் சொல்லிட்டேன், அந்த அதிகாரிகிட்ட சொன்னேன், சிஎம் மிஸ்கைட் பண்ணாதீங்கன்னு சொல்லி விட்டேன். அதுக்கு முதலமைச்சருக்கு கோவம் வந்துடுச்சு. என்ன மிஸ்கைட் பண்ண, எனக்கு அப்ப எதுவும் தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. இதெல்லாம் நடந்து நிறைய நடந்து போச்சு, அதை விட்டுடுங்க. இப்ப நான் கேட்கறது என்ன, இந்த சமுதாயத்துடைய ஓட்டு வேணும், இந்த சமுதாயத்துடைய உழைப்பு வேணும், இந்த சமுதாயத்துடைய ரத்தம் வேணும், நீங்க ஆட்சியில இருக்கணும். ஆனா இந்த மக்களுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க. எல்லாம் இருக்கு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, அதிகாரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு இல்லை. இந்த சமுதாயம் படிக்கக்கூடாது, அப்படியே குடிக்கு மதுவுக்கு அடிமையா இருக்கணும், வேலைக்கு போகக்கூடாது, இப்படியே இருக்கணும், கொடியை பிடிக்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இந்த வன்னியர் சமுதாயம் தான் உங்களை, இந்த உங்க கட்சியே வளர்த்தது. முதல் தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நீங்க போட்டியிட்ட தேர்தல் 1957 போட்டிட்டீங்க.